லைக்கா ப்ரொடக்ஷனோட ஃபஸ்ட்டு படம் கத்தி, விஜய் சார். அது பெரிய மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது, எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். அடுத்தது வந்து சூப்பர் ஸ்டாரோட two point O Robo two, Shankar sir டைரக்ஷனில். ஸோ இந்த மாதிரி அடுத்தது சபாஷ் நாயுடு, கமல்ஹாசன் சார் படம் பண்ணிட்டு இருக்கோம். இது பண்ணிட்டு இருக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டாங்க, அஹ் என்ன இன்ட்ரெஸ்டிங் ஸ்கிரிப்ட் பேஸ்ட் படங்கள், வேறு பெரிய பட்ஜெட் படங்கள் தான் பண்ணுவீங்களா அப்படின்ட்டு. So Vijay Antony is a good friend of mine. இப்போ அவர் ஜீவா சங்கரை எனக்கு அறிமுகப்படுத்தினார். அந்த கதையை கேளுங்க அப்படின்னு சொன்னார். ஸோ எமன் கதையை சொன்னார். வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங் ஸ்கிரிப்ட், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்கிரிப்ட். ஆரம்பம் முதல் அஹ், இறுதி வரை மிகவும் விறுவிறுப்பான ஒரு ஸ்கிரிப்டு. ஸோ அதை கேட்டுட்டு அந்த இமீடியட்டாக அதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணோம்.
That is what very super. ரொம்ப அழகா இந்த படம் உருவானதை வந்துட்டு அழகா ரெண்டு வரியில சொன்னாரு sir. Next, the second question. So நம்மளோட விஜய் ஆண்டனி சார் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படங்களுக்கு நிறைய மியூசிக் போட்டிருக்காரு. ஓகே, ஸோ அதில் உங்களுக்கு பிடித்த பாடல் என்ன தெரிஞ்சுக்கலாமா?
நீங்கள் நீங்கள் போட்ட மியூசிக் இது ரொம்ப பிடிக்கும்னு கேட்குறாங்க. எனக்கு மட்டும் இல்லை, இங்கே இருக்க எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அவர் விஜய் சாரோட என் உச்சி மண்டையில் கீழே.
சாருக்காக வந்து சூப்பரான thank you so much sir. நம்ம சாரோட ஃபேவரட் பாட்டு இல்ல, நம்ம எல்லாரோட favourite song, right? Okay, the next question to the Vijay Antony sir. So நம்ம லைக்கா ப்ரொடக்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ண உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு எங்களோட ஷேர் பண்ணுங்க.
ரொம்ப ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருக்காங்க எனக்கு ஆக்சுவலாக உண்மையிலேயே. உள்ளே போகும்போது வந்து ரொம்ப எனக்கு ஒரு பெரிய ட்ரீமாக இருந்துச்சு. நான் இது வரைக்கும் வெளி கம்பெனி கூட இந்த ஒர்க் பண்ணதில்லை. நான் வந்து இந்த மாதிரி நல்ல கதை ஒன்று இருக்குது சார், எனக்காக ப்ரொடியூஸ் பண்ணுறீங்களான்னு சொல்லிட்டு லைக்கா ராஜு சார் கிட்ட கேட்டுக்கிட்டேன். கேட்ட உடனே கதை கேட்ட மறு செகண்டே வந்து ட்வீட் பண்ணிடலாம் நாளைக்குன்னு சொல்லிட்டு ஆர்வம் காட்டினாரு. இன்னைக்கு வரைக்கும் இந்த ஈவெண்ட் நடத்துறதெல்லாம் கூட முழுக்க முழுக்க அவரோட இன்வால்மெண்ட்டு தான். ஆஹ் இதை பப்ளிசிட்டி பண்ணணும், பெருசாக ரீச் பண்ணணும், இதை எந்த டேட்ல ரிலீஸ் பண்ணலாம் இந்த படத்தை அப்படின்றது வரைக்கும் இன்னையிலேருந்தே ரொம்ப அஹ் ரொம்ப பிளான் பண்ணி நல்லா பண்ணுறாங்க. பெரிய வழியில வர்ற மகா சிவராத்திரி அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்காக சார் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே, நம்ம எல்லாரும் வந்து ஸ்கிரீன்ல பார்க்க போறோம். சோ எப்படி என்ஜாய் பண்ணோம் எல்லாரும்? ஒரு huge round of applause. So எல்லாரையும் வந்துட்டு அஹ், கண்டிப்பா மகா சிவராத்திரி அன்னைக்கு அந்த படம் ரிலீஸ் பண்றதா வந்துட்டு டிசைட் பண்ணிருக்கீங்க. உங்களை எல்லாரும் ஸ்க்ரீன்ல பார்க்கறதுக்கு ரொம்ப ஆவலா இருக்கு.
Thank you.
And second question. So உங்களோட எல்லா படங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேட்சியா இருக்கும். இந்த மூவி நேம்ஸ் யாராலையும் மறக்கவே முடியாத நேம்ஸா இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் பிச்சைக்காரன் ஆகட்டும், நான் ஆகட்டும், சைத்தான், ஸோ இந்தியா பாகிஸ்தான். நம்ம மக்கள் கிட்ட விஜய் ஆண்டனியோட சாரோட மூவி பேரெல்லாம் சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னோடனே டிப்ல வச்சுட்டு எல்லா மூவிஸும் வந்துட்டு அமக்கலமா சொல்றாங்க. அது எப்படி சார்?
அது வந்து எனக்கு ரொம்ப நல்ல நேரம்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக தானா அமையுது. இன்ஃபேக்ட் இந்த எமன் படத்தோட டைட்டில் வந்து ஜீவா சங்கர் தான் வச்சிருந்தாப்புல. ஏன் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவரே பர்சனலாக இன்ட்ரெஸ்ட் எடுத்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டு அந்த டைட்டில் கொடுத்தாரு. ஸோ எனக்கு கிடைச்ச கிஃப்ட்டுன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக அதெல்லாம்.
That was like very amazing. அவருக்கு கிடைச்ச கிஃப்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம மனசுல இடம் பிடிக்கிற மாதிரி இருக்கு. அண்ட் ஒன் மோர் திங், இந்த மூவி பத்தி கண்டிப்பா பார்த்தீங்கன்னா எல்லா மூவி உங்களோட எல்லா படங்கள்லையுமே உங்களோட ப- கதாபாத்திரமாகட்டும் இல்லை உங்க கதைகளாகட்டும் ஒரு மெசேஜ் சொல்லக்கூடியதா இருக்கு. அதே மாதிரி நம்ம எமன் படத்துல நீங்க என்ன மெசேஜ் கொடுத்துருக்கீங்க?
ரொம்ப மெசேஜ்னா வழக்கமாக எல்லாமே கதைக்கு ஏற்ற மாதிரி தான் அமையுது. பிச்சைக்காரனில் கூட பார்த்தீங்கன்னா மெசேஜ் கொடுக்கணுன்ற நோக்கத்தில் பண்ணல, சலீம்ல இதை மாதிரி பண்ணல, ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு மெசேஜ் அமையுது. அஹ் எமன் பொறுத்த வரைக்கும் என்ன மெசேஜ் இருக்கும்னா, அஹ் யார் வேணா நினைச்ச அரசியலுக்குள்ள வரலாம், ஹார்ட் ஒர்க் பண்ணா வரலாம். அரசியல்லாம் என்ன, அரசியல்லாம் எப்படி இருக்கும், நம்ம பார்க்குற அரசியல் வேற, உள்ள நடக்கிறது வேற. ஒருத்தன் ஒரு எம்எல்ஏ ஆகிறதுக்காக என்ன பண்றான், மினிஸ்டர் ஆகிறதுக்காக என்ன பண்றான்ற மாதிரி அரசியலோட மை அரசியல்ன்ற களத்துக்குள்ள நடக்கக்கூடிய கதை தான் இது. அரசியலை பத்தின கதை கிடையாது. வழக்கமா வந்து ஹீரோ ஆட்டோக்காரன்னு சொல்லுவோம் இல்லையா, ரிச்சாக்காரன்னு சொல்லுவோம், ஹீரோ ஐடியில வேலை பார்க்குறான்னு சொல்லுவோன்ற மாதிரி இந்த படத்துல கதை களம் தான் அதை பத்தி சம்மந்தப்பட்டதை தவிர்த்து முழுக்க முழுக்க அரசியல் சொல்ல முடியாது. பட் அரசியலை பத்தின நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இந்த படத்துல கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகே சார் வந்துட்டு நம்மளுக்கு கதை சொல்லுவாருன்னு பார்த்தேன். பட் ஆனால் வந்துட்டு ஒரு சின்னதாக ஹிண்ட் மட்டும் தான் கொடுத்துருக்காரு. நம்ம எல்லாரையும் ஸ்க்ரீனில் பார்க்க சொல்லியிருக்காரு.
ஆ
கரெக்டா சார்?
கண்டிப்பா கண்டிப்பா.
Yes, okay. The third question. Thank you so much. இந்த பிஸி ஷெடியூலில் ஜீவா சங்கர் சார் வந்திருக்கீங்க.
Shankar.
ஆஹ் உங்ககிட்ட வந்து என்ன கொஷின் தான் வந்துட்டு நம்ம விஜய் ஆண்டனி சாரோட ஃபர்ஸ்ட் மூவி, அதாவது நான் படம் வந்து பண்ணியிருந்தீங்க. இது செகண்ட் மூவி எமன் படம். ஸோ அந்த ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி நீங்கள் எங்களுக்காக சொல்லுங்க.
ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் வைஸ் வந்துட்டு ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் ஒன்றும் கிடையாது. Because friends almost ஒரு சிக்ஸ்டீன் இயர்ஸாக நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறதுனால வந்துட்டு புதுசாக ஒன்றும் விஷயம் இல்லை. பட் ஆஸ் ஆக்டராக வந்துட்டு நானில் பார்த்ததுக்கும் எமனில் பார்த்ததுக்கும் ஹியூஜ் டிஃப்ரென்ஸ் இருக்கு. இடையில வந்துட்டு ஒரு ஃபைவ் ஃபிலிம்ஸ் பண்ணியிருந்தாரு. அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்க்க முடிஞ்சது பர்ஃபார்மன்ஸ் சைடில். ஸோ மேபி அதை வேணா சொல்லலாம்.
Thank.